தயார் வண்டியன்
கவர்மெண்ட் ஸ்கீமுங்க.
களத்தில் இருக்கும் வண்டியின் அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு கொங்கு ரமேஷ் தாராபுரம் வீரபால் சிங்காநல்லூர். காலை கொண்டு வாங்க. ஓடிய வண்டி எடுத்து போன நேரம் பதினாறு புள்ளி ஐந்து ஒன்னு ரெண்டு பதினாறு புள்ளி ஐந்து ஒன்னு ரெண்டு.
சாமி மாலை போட்டிருக்கிறீங்க, எதுவும் பேசக்கூடாது.
அறுபத்தி ஒன்று தவப்பிரகாஷ் தொண்டாமுத்தூர் ஆர் கோபிநாத் கிளம்புவார். ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஐந்து நாலு எட்டு பதினாறு புள்ளி ஐந்து நாலு எட்டு.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் பாசுகினிய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பாசுகினிய சகோதரர் மகிழீஸ்வரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர் காலை ஓத்து மாமா வெங்கடசாமி அவர்களே, தொப்பம்பட்டி.
முப்பத்தி மூணு ஏ ஜெயேஷ் முதன் முக்கூடல் ஜல்லிக்கட்டு சதீஷ்குமார் பத்தாம் நம்பர் முத்துவார். பந்தல் நாகராஜ் அவர்கள் உடனடியாக ஸ்டார்டிங் பாயிண்ட் வரும்படி தலைவர் கூப்பிடுகிறார். ஓடிய ஓடி எடுத்து நேரம் பதினாறு புள்ளி ஆறு ஐந்து எட்டு பதினாறு புள்ளி ஆறு ஐந்து எட்டு. பத்து ஸ்ரீ கவுண்டிபுதூர் தாராபுரம் ஸ்ரீ மாதாரி அம்மன் ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஏழு சைபர் ஏழு பதினாறு புள்ளி ஏழு சைபர் ஏழு.
வந்துச்சு.
களத்தில் வண்டி எண் பதினெட்டு கே சிவந்தகுமார் குளத்துப்பாளையம் பூபதி கூட்டம்பாளையம். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஏழு நாலு ரெண்டு பதினாறு புள்ளி ஏழு நாலு ரெண்டு.
ஐம்பத்தி எட்டு அறுபது பி காளிமுத்து, பி பாலகுமார், ஐயம்பாளையம் புதூர், எம் ஜீவானந்தம், பத்தாம் நம்பர் மத்தூர், கே சரவணகுமார், சங்கராயபுரம்.
இவங்க ரெண்டு பேரும் அங்கே ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க.
ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஏழு நாலு ஒன்பது, பதினாறு புள்ளி ஏழு நாலு ஒன்பது.
ஆயிரம் அதான் பார்ட்னர் இப்போ தான் நீங்கள் பார்ட்னர்.
கேரளத்தில் வண்டியன் பதினேழு ராஜேந்திரன் தேங்கப்பூரை, டி கலையரசன், குலநாயக்கன்பேட்டை. ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி எட்டு நாலு ஐந்து. கேரளத்தில் இருக்கும் வண்டியன் zero double one seven S Gautham Karuppusamy Pudur, Guru Sanjay குலே உணனார். கொண்டு வாங்க காரை, கொண்டு வாங்க கொஞ்சம். ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி எட்டு ஐந்து ஆறு. கேரளத்தில் இருக்கும் வண்டி நாற்பத்தி ரெண்டு ராகுல் பழனிசாமி, வட்டமலை புதூர், தாராபுரம். பொன்னாச்சூர் சின்னக்குமார் அவர்கள் விரைவாக. ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஒன்பது சைபர் நாலு, பதினாறு புள்ளி ஒன்பது சைபர் நாலு. களத்தில் இருக்கும் வண்டியன் பதினெட்டு எஸ் ராஜா ஷெடியாபுரம் எம் அதர்வா தங்கை ஜமீன் கோட்டாம்பேட்டை. அடுத்த வண்டி கொண்டாங்க. ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஒன்பது ஒன்னு ஒன்னு, பதினாறு புள்ளி ஒன்பது ஒன்னு ஒன்னு.
ஆரம்பிக்க.
அறுபத்தேழு ரூபா கிடைச்சி மாசாரம் வருங்க. இப்போ வருங்க. நானூற்றி எட்டு மூ நானூற்றி மூணாவது வண்டின்னு நினைக்கிறேன். மேலே நிற்காது.
ஓடிய வண்டியை எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஒன்பது ஆறு ஆறு, பதினாறு புள்ளி ஒன்பது ஆறு ஆறு.
மூக்க ஒரு முடி இருக்குமில்ல.
நாற்பத்தி ரெண்டு டபிள்யூ அப்பாத்துறை புளியமரத்து பாளையம் தாராபுரம் மகாசக்தி திம்மநாயக்கம்பாளையம் சுக்காய் பிரகாஷ் மாப்பிள்ளை இவர்களும் பல்லடம் தேவன் நிக்கிறாங்க.
போட்டுருச்சுண்ணா போட்டுருச்சுண்ணா.
ஓடியே ஓடி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி சைபர் ஒன்னு ரெண்டு பதினேழு புள்ளி சைபர் ஒன்னு ரெண்டு. களத்தில் இருக்கும் டபுள் ஃபைவ் டபுள் நைன் சிரவை சாமி சிரவணாம்பேட்டை கோவை. தொண்டாமுத்தூர் குமார் கவனத்திற்கு டோக்கன் எங்கிட்ட இருக்குதுங்க? கதிர் டோக்கனு. ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு மூணு ஐந்து பதினேழு புள்ளி ஒன்னு மூணு ஐந்து. எட்நூத்தி முப்பத்தி எட்டு ரங்கநாதன் மாந்தியாபுரம் மகாராஜா ஜமீன் இளையம்பாளையம் காஞ்சி கோயில். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு நாலு ஒன்னு பதினேழு புள்ளி ஒன்னு நாலு ஒன்னு. கிழத்திலும் வண்டி எண் பதினெட்டு கே எஸ் காளிமுத்து கவுண்டர் சின்னவேரம்பேட்டை அருண் கார்த்திக் குண்டலப்பேட்டை. அடுத்தது
இப்படி பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு நாலு ஐந்து பதினேழு புள்ளி ஒன்னு நாலு ஐந்து. களத்தில் இருக்கும் வண்டி எண் triple two K Balakrishnan K Santhoshkumar Manikraj Counter Kalapettai.
மெட்டுவாய் மாதிரி மெட்டுவாய் மாதிரி இருக்குவாமா.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு ஐந்து ஒன்பது பதினேழு புள்ளி ஒன்னு ஐந்து ஒன்பது. களத்தில் இருக்கும் வண்டி எண் ஃபோர் டபுள் ஏ தருண்ராஜ் கோயில்பாறை கிளம் டி குமார் அபியனின் பொன்னாச்சியார்.
ஓடியே ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு ஆறு ஒன்பது பதினேழு புள்ளி ஒன்னு ஆறு ஒன்பது. இருபத்தி மூணு இருபத்தி மூணு Vellalur Cantt brothers R M M brothers கிழவன் பிரதர்ஸ். ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு சைபர் சைபர் பதினேழு புள்ளி ரெண்டு சைபர் சைபர்.
டேட்டாவுக்கு எடுக்கிற பணத்தில் அவனுக்கு கொஞ்சம் கமிஷன் போயிருமா? டேட்டாவுக்கு நம்ம பணம் கட்டுறோம்ல, அந்த வச்சுக்கலாம்ல, அவனுக்கு
கோ செல்ல கொடுங்க.
ஐயப்பா களத்தில் மணி ஐம்பத்தாறு ஐம்பத்தி எட்டு கே ராம்குமார் ராம் கவுண்டர் புகழ் டிரான்ஸ்போர்ட் தாந்தோணி செல்வவினோ ராமேகன் என்பது.
சாமி ஐயப்பா.
பைக் ஓட்டுறது வேகமா இருக்கணுங்க. வருவார் சாமி. ஓடியார் வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு ஆறு சைபர் பதினேழு புள்ளி ரெண்டு ஆறு சைபர். கேஜி புதூர் சம்பத் அவர்கள். களத்தில் மணி ஆறு ஜி கதிர்வேல் தலைவர் தொண்டாமுத்தூர் பிரபாகரன் அர்ஜுனரிபாளையம். சாமி ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு ஏழு ஏழு பதினேழு புள்ளி ரெண்டு ஏழு ஏழு.
அந்த இதைய நீங்கள் மொபைல் ஆப்பில் பிஎம் வாணி ஆப்பில்
தொண்ணூத்தி ஆறு பி ஜி தனசேகர் பூனரை முதலார். புதூர் கணேஷ் மாப்பிள்ளை அவர்கள் செல்லிருந்த கீழே கொண்டு வாங்க. சரண் செல்லு. ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு எட்டு ஏழு பதினேழு புள்ளி ரெண்டு எட்டு ஏழு. ஓடுகளத்தில் நில வேண்டியது இரண்டாயிரத்தி ஏழு சந்தோஷ் கிருஷ்ணா பொன்னை கிணறு எம் தரணேஷ் ராசாம்பேட்டை. போயிருங்க ஐயப்பா, போன் பேசுற ஐயப்பா, அந்த பக்கம் போயிருங்க.
சரி, செலக்ட் செலக்ட் கேட்டகரி இருக்குல்லங்க சார்.
ம் மேண்டேட்ரி கிடையாது.
அது போடு.
ரெட் லைன் மட்டும் தான் மேண்டேட்ரி. ரெட் லைன் தான் மேண்டேட்ரி.
இங்கே இங்கே போடுங்க.
இருபத்தி ஒன்னு ஐம்பத்தி ஒன்னு ஆர் கே ரிதஞ்சனி கணவனாக்கினார் ரமேஷ் ராகுல் உலக புகழ்ந்தது. ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்பது மூணு பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்பது மூணு. கேரளத்தில் வண்டியன் double one seven A K Karnan Vayalur. ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி மூணு ஒன்னு மூணு பதினேழு புள்ளி மூணு ஒன்னு மூணு. ஓடுகளத்தில் வண்டியின் இருபத்தைந்து.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஒரு வரதாலியா இருந்தாலும் வைக்க வேண்டியது.
களத்தில் வரைக்கும் வண்டியின் சுபலன் சம்பத்குமார் கே ஜி எஸ் கே செந்தில்குமார் சலாம்பாளையம். அடுத்த வண்டி ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினேழு புள்ளி மூணு ரெண்டு மூணு பதினேழு புள்ளி மூணு ரெண்டு மூணு. ஓடுகிற கேரளத்தில் வரைக்கும் வண்டியின் ட்ரிபிள் சிக்ஸ் எம்ஆர்டி ரத்தினசபாபதி பெரிய மோல்ரப்பேட்டை ஆர் ஹரீஷ் மடத்துக்குளம். இருநூத்தி ஐம்பதிலிருந்து முன்னூறு வரை குழுக்கள் வண்டியை வரிசைப்படுத்தவும். ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி மூணு நாலு மூணு பதினேழு புள்ளி மூணு நாலு மூணு. ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி மூணு ஐந்து ஐந்து பதினேழு புள்ளி மூணு ஐந்து ஐந்து. ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று ஆறு இளங்கோ ராமநாதபுரம் செந்தில் செனியூர். அடுத்த வண்டி கொண்டாங்க. உள்ள வந்து டோக்கன் கொடுத்துடணுங்க.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி மூணு ஆறு எட்டு பதினேழு புள்ளி மூணு ஆறு எட்டு. ஓடுகளத்தில் வண்டி ரெடி. களத்தில் இருக்கும் வண்டியன் double nine double A Saranmani brothers Zameen Kaliyapuram S P R Vishnupranesh Anuppur. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி மூணு ஏழு ஐந்து பதினேழு புள்ளி மூணு ஏழு ஐந்து. ஓடுகள் களத்தில் இருக்கும் வண்டியன் five double one A K Kavi என்பன் குலேஸ்வரன் பேட்டை தர்க்கம் பெருசில் எதுவுமே வடுகுபாளையம். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி மூணு எட்டு ஒன்னு பதினேழு புள்ளி மூணு எட்டு ஒன்னு. ஆறு கேஜி அக்குபா குணசேகரன் குறிச்சி கே எஸ் சகிலன் வே காளியாபுரம். எனக்கு கூட்ட வண்டியை வரிசைப்படுத்துங்க. ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி மூணு ஒன்பது ஒன்பது பதினேழு புள்ளி மூணு ஒன்பது ஒன்பது. களத்தில் இருக்கும் வண்டியன் double seven double zero ஆட்சி மதம் ஆண்டிவேட்டு.
தம்பி
ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி நாலு சைபர் ஆறு பதினேழு புள்ளி நாலு சைபர் ஆறு.
தம்பி ஆ சொல்லு தம்பி.
கேரளத்தில் இருக்கும் வண்டி முப்பது அறுபது ஸ்ரீ மாசாணியம்மன் பிவிஎம் ப்ராப்பர்ட்டி சொத்தக்கால் மண்டபம். அங்க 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 வச்சிருக்க, இங்க வேற இங்க இடம் இல்ல, அந்த டேபிள் வைக்கணும். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி நாலு மூணு சைபர் பதினேழு புள்ளி நாலு மூணு சைபர். துங்காரி பிரகாஷ் மாப்பிள்ளை அவர்கள். கிழத்தில் இருக்கும் வண்டியின் தொண்ணூத்தி ரெண்டு செல்வராஜுடைய குலம் அசுராசிரி இறுதியாசிரி ரெடியோ வளையம்.
வசந்த அவர்கள் உடனடியாக ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி நாலு மூணு நாலு பதினேழு புள்ளி நாலு மூணு நாலு. கேரளத்தில் வந்து இருக்கும் வண்டியின் டபுள் நைன் மணிக்குட்டி மலையாண்டி பட்டினம் எம் ஹர்சினி செல்லமுத்து கேவலா குண்டாபுரம். அடுத்த வண்டி வந்துருவார் வந்துருவார் சார். வீமனை முத்தநாயக்கன்பட்டி அவர்கள் உடனடியாக ஓடியே ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி நாலு மூணு ஒன்பது பதினேழு புள்ளி நாலு மூணு ஒன்பது. கேரளத்தில் வந்து கொண்டிருக்கும் வண்டியின் double five double two Sasikumar Singaiyanpudur Sivagnanam Arjunari Solayam. ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினேழு புள்ளி நாலு ஐந்து ஒன்னு பதினேழு புள்ளி நாலு ஐந்து ஒன்னு.
ஆன்ல தான் இருக்குங்க. இல்லைங்க.
மரியாதைக்குரிய தம்பி கே பி நாகராஜன் அவர்களே
ஆ விட்டுருங்க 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 விட்டுருங்க.
மற்றும் வரி வந்து சிறப்பித்திருக்கின்ற இந்த போட்டியிலே பங்கேற்றிருக்கின்ற இந்த காளைகளை உருவாக்கி பல்வேறு கொங்கு மண்டலத்திலே நடக்கின்ற இந்த ரேக்லா ரேசியிலே இருநூறு மீட்டர் முன்னூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற அத்தனை விளையாட்டு அந்த காளைகளை உருவாக்கி விளையாட்டு போட்டியிலே பங்கேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய தம்பி கே பி நாகராஜன் அவர்களே
ஆன்ல தான் இருக்குங்க. இல்லைங்க. ஆ விட்டுருங்க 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 விட்டுருங்க.
மற்றும் வரி வந்து சிறப்பித்திருக்கின்ற இந்த போட்டியிலே பங்கேற்றிருக்கின்ற இந்த காளைகளை உருவாக்கி பல்வேறு கொங்கு மண்டலத்திலே நடக்கின்ற இந்த ரேக்லா ரேசியிலே இருநூறு மீட்டர் முன்னூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற அத்தனை விளையாட்டு அந்த காளைகளை உருவாக்கி விளையாட்டு போட்டியிலே பங்கேற்றிருக்கின்ற
வண்டி not not seven Mayilan Sendrapalayam.
ஒரு ஈவெண்ட்டுக்கு ஆயிரம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆமாம், நான் ஒரு நாலு போட்டோ ஒருத்தர் எடுக்கும் போது தான் கடைசியில் டவுன்லோட் பண்ணி பார்க்கும்போது ஆயிரம் ஃபோட்டோ இருக்கும்.
அது வந்துடுங்க சார்.
இப்போ ஏட்டு கிடக்கு எல்லாம் டெலிட் பண்ணுறேன்.
ஓடிய வண்டியை எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி அஞ்சு மூணு ஏழு பதினேழு புள்ளி அஞ்சு மூணு ஏழு. வண்டியை not not seven Mayilan Sendrapalayam.
ஒரு ஈவெண்ட்டுக்கு ஆயிரம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆமாம், நான் ஒரு நாலு போட்டோ ஒருத்தர் எடுக்கும் போது தான் கடைசியில் டவுன்லோட் பண்ணி பார்க்கும்போது ஆயிரம் ஃபோட்டோ இருக்கும்.
அது வந்துடுங்க சார்.
இப்போ ஏட்டு கிடக்கு எல்லாம் டெலிட் பண்ணுறேன்.
ஓடிய வண்டியை எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி அஞ்சு மூணு ஏழு பதினேழு புள்ளி அஞ்சு மூணு ஏழு.